ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஞாயிறு ஏன் வாரத்தின் முதல் நாளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளலாம்.
வாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா உலகத்தின் இயக்கமே வந்து சூரியனின் இயக்கத்தை வந்து கொண்டு தான் நடக்கிறது. சூரிய உதயத்திற்கு முன் வந்து காலையில் விழித்து அன்றாட கடமைகளை வந்து செய்ய வேண்டும். மனிதர்கள் மட்டுமல்லாமல் வந்து எல்லா உயிரினங்களும் வந்து சூரிய உதயத்தின் போதே வந்து கண் விழிக்கிறார்கள். ஓரிரவு முதல் ஆறிரவு வரை வந்து எல்லா உயிர்களுக்கும் வந்து ஜீவாதாரமாக வந்து சூரியன் திகழ்கிறார் இல்லையா? அதனால தான் வாரத்தின் முதல் நாளை வந்து சூரியனுக்குரிய நாளாக வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழின் வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் பார்த்தீங்கன்னா முதல் நூலான சிலப்பதிகாரத்தில் தான் கடவுள் வாழ்த்தின் தொடக்கமே ஞாயிறு போற்றதும் அப்படின்ற ஒன்று தொடங்குகிறது இல்லையா? மற்ற இயற்கை வழிபாடுகளான வந்து நிலா, மலை போன்ற தெய்வங்களில் வந்து சூரியனுக்கு வந்து பின்னரே வந்து குறிப்பிடப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு ஆதி நாள் முதலே வந்து அகிலம் முழுவதும் சூரிய வழிபாடு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சூரியனை உலகின் முதல்வன் என்கிறார்கள் இல்லையா? வேதங்கள் கண்களால் வந்து காண முடியும் தெய்வம் தான் சூரியன் என்று அவனையே வந்து முன்னிலைப்படுத்தி மந்திரங்கள் பலவும் வந்து ரிக் வேதத்துல வந்து சொல்லப்பட்டுள்ளது. உலகத்தின் இருளை வந்து போக்குவதற்கான ஜோதியின் உருவாக்குபவனும் வந்து சூரியன் என்கிறத வந்து யஜீர் வேதம். உலகம் வந்து கதிரவனை நம்பியே இருந்தாலும் அதை சுற்றி வந் வந்தாலும் வந்து கால மாற்றங்கள் சூரியனை வைத்தே வந்து நடக்கிறது என்பதால் தான் இந்திய விண்வெளி கணக்கீடுகள் வந்து ஞாயிறை வைத்து ஆரம்பிக்கிறதாம். இதன் காரணமாக ஞாயிற்றுக்கிழமைய வாரத்தின் முதல் நாளாக வந்து வைத்துள்ளார்களாம். அதாவது சூரிய பகவான், சூரியன் தான் மிகப்பெரிய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஆற்றலை தரக்கூடியவர் இவர் தான். இவரை வந்து வழிபடுபவர்களுக்கு நிச்சயம் போதுமான ஆற்றலை தந்து வெற்றி பெற செய்வார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதாவது சூரிய விரத விதிமுறைகளை நாம பார்த்தோம்னு சொன்னா விரதம் இருப்பவர்கள் காலையில சூரிய உதயத்திற்கு முன்னெழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து நீராடுவாங்க. பூஜை செய்யும் இடத்தை வந்து நன்கு வந்து சுத்தம் செய்து கொள்ளணும். அர்ச்சனைக்கு ஒரு தட்டை வந்து தயார் செய்து அதுல வந்து கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் இருந்தாலும் அதையும் நீங்கள் வைத்து கொள்ளலாம். விளக்கு ஏற்றி கொண்டு அதை வந்து சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சம்பள வந்து தண்ணீரை எடுத்து வந்து சூரிய பகவானை நோக்கி வந்து வழிபாடு செய்தோம்னு சொன்னால் அந்த அர்ச்சனை தட்டின் மீதும் வந்து தீர்த்தம் போல வந்து தெளிக்கணும். பூஜை முடிந்தவுடன் வந்து நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் வந்து இனிப்பு வகையாக வந்து இருக்கணும். அதுக்கு பிறகு வந்து வெல்லம் சேர்த்து வந்து செய்யப்பட்ட இனிப்பை வந்து சாப்பிடலாம். அதன் பிறகு மாலை வரை வந்து தண்ணீர், பால் தவிர வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை வந்து சாப்பிடாமல் விரதம் இருந்துட்டு மாலையில் வந்து சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும்.
ஒரு
ஒருவேளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிடலைன்னு சொன்னால் கட்டாயம் அன்றைய நாள் வந்து முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலமாக வந்து சூரிய உதயத்திற்கு பிறகு தான் சாப்பிட சாப்பிடணும். அதாவது இதனால் வந்து நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் நீடிக்கும்னு சொல்லப்படுகிறது. கொடிய நோய்கள் எதுவுமே வந்து அண்டாது. முகத்தில் ஒரு வசீகரம் வந்து உண்டாகும். சமூகத்தில் வந்து பிறர் மதிக்கிற சூழ்நிலை வந்து ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரிகம் போன்றவை வந்து சூரிய விரதம் இருப்பவர்களை வந்து அண்டாதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து நாங்கள் பார்த்திருந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.